வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து water line pipe line filter பார்க்கலாம். இப்போ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube channel subscribe பண்ணுங்கள். இந்த போர் வாட்டரில் வந்து கொஞ்சம் மணலாக வந்து எங்களுக்கு filter போட்டு தாங்க, ஒய் filter போட்டு தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அது filter மாட்ட வந்திருக்கோம். ஒரு இன்ச்சு டெலிவரி உள்ள filter தான் வாங்கியிருக்கோம். இது வந்து சம்பு தொட்டி இது வந்து நீர்மூழ்கி மோட்டர். இதில் மணலாக ஏறி வருதுன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து நீங்கள் வந்து டெலிவரியில் போடாதீங்க, மோட்ரு ப்ரெஷரில் தள்ளுற மாரி போடுங்க. ப்ரெஷர் மோட்ரு வச்சுட்டா போடுங்க. கார்பரேஷன் வாட்ரு லிங்க் பண்ணி வச்சுருக்கோம். ஏற்கனவே இப்போ பார்த்த வீடு தான், ஒரு 2 வருஷம் ஆகுது. ஆனால் இந்த மோட்ரு ரேட்டுக்கு வேலை கொடுத்ததால மோட்ரு மட்டும் ஃபிட் பண்ணி வச்சுருக்காங்க. இன்னும் சம்பு தொட்டி கனெக்ஷன் கொடுக்கலன்னா இப்போ வந்து இதில் ரெண்டு ரெண்டு டெலிவரி டீயை போட்டு இது வழியாக கொடுத்துருக்கோம். நம்ம வந்து லியோ கம்பெனியில் தான் வாங்கியிருக்கோம். இது வந்து எந்த வாட்டத்தில் மாட்டணும் எல்லாமே டீட்டெயிலாக போட்டிருப்பாங்க. நீங்கள் இன்புட்டு அவுட்புட்டு கொடுக்குது. நம்ம வந்து இதுக்கிட்ட செலக்ட் பண்ணிட்டோம். ஏன்னா பக்கத்தில் ஒட்டி ஒரு அடி தான் உள்ளார போய் filter கட்ட முடியாது சொன்னாங்க. அதனால் இந்த சைடு போட்டிருக்கோம். உங்களுக்கு அம்பு எந்த டேரக்ஷனில் போடணும், எல்லாமே இன்புட் எப்படி ஆகணும், அவுட்புட்டை எப்படி ஆகணும்னு அதை மாற்றி கொடுக்கலாம். ப்ளஸ் என்ன ஆகணும், filter ஆகாது. filter ஆகி டிவைஸில் ஓடுற மாரி இருக்கும் உங்களுக்கு. இதில் வந்து எம்டியை ஏற்றி நம்ம கனெக்ட் பண்ணிப்போம். இதில் வந்து லியோ கம்பெனி. இதில் வந்து சும்மா மணலை மட்டும் filter பண்ணுற மாரிக்காக உள்ளது. டெலிவரியில் டேங்க் டெலிவரியில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ப்ரெஷர் கம்மியாகும். ப்ரெஷர் மோட்ரு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக போடுங்க. இது வந்து மோட்ரு டெலிவரியில் ப்ரெஷராக தள்ளிடும் உங்களுக்கு. டேங்கில் போய் filter ஆகி தான் விழுவும் உங்களுக்கு. இதில் வந்து என்ன இருக்குதுன்னு உங்களுக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். இதை கழட்டிட்டு ஃபுல்லாக இதை பார்த்தீங்கன்னா ரிங்கு ரிங்காக தான் வலை கொடுத்துருக்காங்க. இது வழியாக பூந்து இந்த இன்புட் ஆகி இது வழியாக டெலிவரி ஆகிடும். உள்ளார உங்களுக்கு க்ளீன் பண்ணி போடுற மாரி ஆப்ஷன் இருக்கும். இந்த வீட்டில் டெஸ்ட்டுக்கு ஏற்ற மாரி க்ளீன் பண்ணிக்கலாம். என்ன மணல் தான் இதில் வருது. மணல் கண்டிப்பாக இதில் filter ஆகி போயிடும். இதில் பிராஸில் வளைய டைப் இருக்குது. இதில் ரிங் டைப்பு. இது கொஞ்சம் நல்லா filter ஆகும். இதில் ரிங்கில் ஃபுல்லாக அந்த கேப் விடாமல் ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு சும்மா கழட்டி உங்களுக்காக டீட்டெயிலாக காட்டுறாது. அதை போட்டுட்டு எதுக்கிட்ட செட் பண்ணோன்னா இதுக்கிட்ட தான் செட் பண்ண போகிறோம். எம்டி ஏற்றி அளந்துட்டு இந்த பைப் லைனை கனெக்ட் பண்ணிட வேண்டியதான். இது வந்து டஸ்ட்டு ரொம்ப டஸ்ட்டாக வருது. இப்போ போரில் பார்த்தீங்கன்னா சம்பு தொட்டியில் வருதுன்னா இதுமாரி filter போட்டுக்கங்க, கொஞ்சம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றபடி தண்ணியோட இதுதான் மாற்ற டேஸ்ட்டு அதெல்லாம் மாற்றி கொடுக்காது உங்களுக்கு. க்ளீன் பண்ணி கொடுக்கும். க்ளீன் பண்ணி கொடுக்குறோம், ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்கும், அவ்வளோதான். ரொம்ப தான் இப்போ மணலை ஏற்றுனா மணலை க்ளீன் பண்ணி கொடுக்கும், அவ்வளோதான். மற்றபடி ரொம்ப தான் டஸ்ட்டு வந்தால் க்ளீன் பண்ணி கொடுக்கும், அவ்வளோதான். இப்போ பைப் லைனில் பெயிண்ட்டு தான் அடித்து வச்சுருக்காங்க. அதையெல்லாம் ஃபுல்லாக சுரட்டிட்டு எம்டியை போட்டாச்சு. எம்டியை போட்டுட்டு அதை கனெக்ட் பண்ணியாச்சு ஃபுல்லாக. நம்ம இது ஆடாமல் இருக்கிறதுக்காக கிளாம் போட்டுருவோம். சும்மா கயட்டுறதுக்காக லைட்டாக வாட்டத்துக்கு வச்சுருக்கோம். ஏன்னா ஸ்பானர் போட்டு பிவிசி ஸ்பானர் கொடுத்துருக்காங்களே, அதை கனெக்ட் பண்ணி நம்ம அப்படியே கனெக்ட் பண்ணி கழட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். மோட்ரு டெலிவரி அதில் ஆரம்பித்து நம்ம மோட்ரு லைனை போட்டுட்டு நம்ம அதில் போய் பார்ப்போம். இப்போ மோட்ரு லைன் போட்டாச்சு ஃபுல்லாக. ஏதாச்சும் லீக்கேஜ் இருக்குதான்னு பார்ப்போம். லீக்கேஜ் எதுவும் ட்ராப் ட்ராப்பாகவும் இல்லை. ஃப்ளெம்மிங் வேலை பொறுத்த வரைக்கும் லைட்டாக லீக்கேஜ் இருந்தால் கூட அட்டன் பண்ணிடுங்க. ஏன்னா அப்போ பைப் லைனு எல்லாமே இப்போ டேமேஜ் ஆக ஆரம்பிச்சிடும். அதனால் ப்ளம்பிங் வேலை ஏதாச்சும் சின்னோண்டு ட்ராப் இறங்க லீக்கேஜ் இருக்குது, அதனால இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக ப்ளம்பருக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் பொருளும் உங்கள் வீட்டு பொருளும் நல்லா தேரும், ஏதாச்சும் டேமேஜ் ஆகாமல் தேரும். இப்போ இதில் ஃபுல்லாக லீக்கேஜ் இல்லை. நம்ம போய் டேங்க் டெலிவரி பார்ப்போம், மோட்டர் டெலிவரி பார்ப்போம். ஃபுல்லாக அதே ப்ரெஷர் ஃபுல்லாக வந்துட்டு இருக்குது. இப்போ மோட்ரு டெலிவரியாக இருக்கிறதுனால இந்த ப்ரெஷர் ஃபுல்லாக இருக்குது உங்களுக்கு. இதுவே டேங்க் டெலிவரியில் கொடுத்தீங்கன்னா ப்ரெஷர் கம்மியாயிடும். டேப்பில் ஏற்கனவே டேப்பில் ப்ரெஷர் பிரச்சனை அதிகமாக இருக்குது இப்போதைக்கு. அதனால் நீங்கள் மேக்ஸிமம் வந்து மோட்ரு டெலிவரியில் கொடுங்க. இப்போ மோட்ரு ஆஃப் பண்ணிடுவோம். ஃபுல்லாக ஆன் பண்ணி ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்த்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய இருக்குது. 1000 வீடியோவுக்கு மேலே போட்டிருக்கேன், அதையெல்லாம் பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். நன்றி.